வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க? ஏங்க அவ என்ன சொல்ல வர்றான்னு புரியுதா? அவங்க கிட்டயும் பணம் இல்ல, நம்ம பத்திரத்தை வச்சு பணம் வாங்கியிருக்கோம்ல, அந்த இடத்துல சொல்லி மேல பணம் கேட்கறதுக்கு வர்றேன்னு விஜயாவாவே ஒரு கமெண்ட குடுக்குறாங்க. ஏற்கனவே கடன்ல இருக்கோம், இன்னும் கடனை வாங்கி கொடுன்னு கேக்குறான். இவன் இங்கதான் வந்து நிப்பான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற விஜயா Meena பக்கம் திரும்பி, Meena ஏதோ சொந்த உழைப்புல நிக்கிறோம் சொந்த கால்ல நிக்கிறோம்னு டைலாக் எல்லாம் அடிப்ப, இப்ப என் வீட்டை வச்சு பணம் கேட்க வந்திருக்கீங்க? நீ பூ கட்டுறதுக்கு நான் கடன்காரியாயி நான் நடு ரோட்ல நிக்கணுமா? ஏற்கனவே பெரிய கோடீஸ்வரின்னு சொல்லி ஒருத்தி என்னை ஏமாத்திட்டா, அங்கேயும் ஒண்ணும் இல்ல. எனக்குன்னு இருக்கிறது எங்க அப்பா கொடுத்த இந்த வீடு தான், அதெல்லாம் வச்சு என்னால பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு விஜயா சொல்ல, ஆமாமா நீங்க சொல்றது சரிதான் அப்பா, இப்படி வீட்டு பத்திரத்தை அடிக்கடி வச்சு பணம் வாங்குறது சரியில்லப்பா, கொஞ்சம் கொஞ்சமா வாங்குற மாதிரி தான் தெரியும், ஆனா பின்னாடி வட்டியோட சேர்ந்து பெருசா வந்து நிக்கும், அப்புறம் வீடே போயிடும்னு பயமுறுத்துறாரு மனோஜ். ஆமாண்டா அதத்தான் நானும் சொல்றேன், ஏங்க வீட்டை வச்செல்லாம் பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அம்மாவும் மகனுமே மாறி மாறி பேசிட்டு இருக்குதுங்க. அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்க கூட ரெடியா இல்ல. உடனே அண்ணாமலை விஜயான்னு ஏதோ சொல்ல வர, அப்பா பாப்பா ஒரு நிமிஷம் இருங்கப்பா, அம்மா பேசிட்டீங்கல்ல, மிச்சம் எதுவும் இல்ல இல்ல? ஏய் ஓடுகாலி, உனக்கு ஏதாவது பாயிண்ட் இருக்காடா, இல்ல வேற ஏதாவது இருக்கா? எல்லாம் சொல்லிட்டேல்ல, நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஊடால பூந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போறீங்க. முதல்ல வீட்டை வச்சு பணத்தை கொடுங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்டேனா, அதுவும் உங்க வீட்டை வச்சு பணத்தை கொடுங்கன்னு உங்ககிட்ட எல்லாம் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு முத்து வந்து விஜயா கிட்ட சொல்லிட்டு போய் உட்கார, விஜயா ஐயோ இப்படி பல்பு வாங்கிட்டோமான்ற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அத்தை அவர் மாமா கிட்ட என்ன கேட்க வந்தாருன்னுலாம் எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா இந்த வீட்டு பத்திரத்தை வச்சு பணம் கொடுங்கன்னுலாம் அவரு கேட்க மாட்டாரு, அது எனக்கு நல்லாவே தெரியும். கவலைப்படாதீங்க அத்தை, என்னால நீங்க நடு ரோட்ல நிக்கிற மாதிரி எல்லாம் ஆகாது அப்படின்னு மீனாவும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல, ஏய் சும்மா சொல்லாதடி, அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட பணத்தை நீங்க தான் ஏற்பாடு செய்யணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க? இப்ப என்ன அவர்கிட்ட அவ்வளவு பணம் இருக்கா அப்படின்னு விஜயாவாவே பேசிட்டு இருக்க, விஜயா அவன் என்ன சொல்றான்ல, வீட்டை வச்செல்லாம் நான் பணம் கேட்கலன்னு, அவனை பேச விடாம ராங் ட்ராக்ல வந்த ரயில் மாதிரி ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்க? இவனை பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு? உன் வீட்டை அபகரிக்கிற மாதிரி இருக்கா? அப்படி என்ன உனக்கு ஒரு புத்தி? தெரியாம தான் கேக்குறேன் நானு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அத்தை இது கூட்டு குடும்பம், எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வாழ்றோம், எல்லாரும் இங்க கடைசி வரைக்கும் ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறோம், இந்த வீட்டை வைக்க சொல்லி என்னைக்குமே நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு Meena வெடுக்குன்னு சொல்ல குற்ற உணர்ச்சியோட பாக்குறாங்க ரோஹிணி. ஆன்ட்டி அன்னைக்கே நான் சொன்னேன் பாத்தீங்களா, நீங்க ஒரு அவசர குடுக்கன்னு, அது கரெக்டா இருக்கு பாருங்க. அவர் பேசுறதுக்குள்ள நீங்களா ஏதோ முடிவு பண்ணிட்டு பேசிட்டு இருக்கீங்க, இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட் ஆயிடுச்சு.
அப்படின்னு ஸ்ருதி விஜயா ஃபீல் பண்ணலன்னா கூட ஃபீல் பண்ண வச்சிடுறாங்க. அம்மா முதல்ல மத்தவங்க பேசும்போது என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்கணுமா அப்படின்னு ரவியும் தன் பங்குக்கு சொல்ல சேர்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க விஜயா. டேய் அவன் வேற என்னடா அப்பா கிட்ட கேட்க போறான், இதத்தான் கேட்க வந்திருக்கான், அம்மா சத்தம் போடுறாங்கன்னு தெரிஞ்சு உடனே அப்படியே பிளேட்டை மாத்திட்டான் அப்படின்னு மாங்காமடைய மனோஜ் சொல்ல, டேய் இந்த பிளேட்டை மாத்துறது டம்ளரை மாத்துறது இதெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு கிரிமினலா யோசிக்கிறதுக்கு எனக்கு வராது அப்படின்னு முத்து சொல்ல, தேவையாடா உனக்கு அப்படின்னு மனோஜ் ஒரு பார்வை பாக்குறாங்க ரோஹிணி. மனோஜ் ரோஹிணியை பார்த்துட்டு அவங்க பார்வையை புரிஞ்சுட்டு தலையை குனிஞ்சுக்கிறாரு. மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க, முத்து என்ன சொல்றான்னு கேப்போம், நீ சொல்லப்பாங்கிறாரு அண்ணாமலை. அப்பா நம்ம பாட்டி கிட்ட சொல்லி பணம் கேட்கலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சுப்பா, அத முழுசா கேட்க வர்றதுக்குள்ள அம்மா ஆரம்பிச்சுட்டாங்க, அவனும் அப்படியே ஜிங்ஜாங் அடிக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு முத்து சொல்ல, கேட்டுக்கிட்டியா, உன் வாய்க்கு முத பூட்டு தான் போடணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயா முகத்தை திருப்பி காட்டுறாங்க. முத்து பாட்டி கிட்ட கேக்குறதுக்கு என்கிட்ட ஏன்டா பர்மிஷன் கேக்குறேங்கிறாரு. இல்லப்பா என்ன இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கேட்கலான்னு தான்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, சரி பாட்டி கிட்ட கேக்குற உரிமையும் உனக்கு இருக்கு, என்னைய வளர்த்த மாதிரி தானே உன்னைய வளர்த்தாங்க, என்கிட்ட பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே இல்ல, நீ கேட்டா சந்தோஷப்படுவாங்கடா, உனக்கு வேற எதையுமே செய்யலன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இல்லப்பா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணுச்சு அதான் அப்படின்னு முத்து சொல்லி முடிக்க, விஜயா எங்க அம்மா கிட்ட கேக்குறதுக்கு முன்னால என்கிட்ட கேட்கணும்னு அவன் சொல்றான், அதுதான் அவன் எனக்கு குடுக்கற மரியாதை, அதுதான் முத்து பாத்தியாங்கிறவரு. சரி நீ போய் பாட்டிக்கிட்ட பேசுங்கிறாரு. சரிப்பான்னு முத்து சொல்ல அண்ணாமலை எழுந்திருக்க முத்துவும் கூடவே எழுந்திருக்கிறாரு. எழுந்திருக்கிற அண்ணாமலை ரூம்குள்ள போற சரியா பல்பு வாங்கின விஜயாவும் பின்னாடியே போறாங்க. அந்த பக்கம் மனோஜும் ரோஹிணியும் போக, முத்து நாங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா சொல்லுடா அப்படின்னு ரவி கேட்க, நீ கேட்டதே போதும்டா, எல்லா தடவையும் நீங்களே தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் தேவை இருக்கும்ல, நான் பாட்டிக்கிட்ட கேக்குறேங்கிறாரு முத்து. ஆ சரிடான்னு ரவி திரும்ப ஸ்ருதி அவரும் ரூம்குள்ள போறாங்க. Meena சிந்தாமணியை விட நம்ம அம்மா தான் ரொம்ப டேஞ்சர் போல, சரி விடு நான் பாட்டிக்கிட்ட பேசுறேன்னு முத்து போனை எடுக்க, இல்லைங்க பாட்டிக்கிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு Meena தடுக்க, ஏன் அதான் அப்பாவே பாட்டிக்கிட்ட கேட்க சொல்லிட்டாருல்ல அப்படின்னு முத்து சொல்ல, இல்ல பாட்டிக்கிட்ட கேட்க வேண்டாங்கிறாங்க Meena. எதுக்குன்னு முத்து கேட்க, அவங்களே வயசானவங்க, அங்க தனியா கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிறாங்க, அவங்களெல்லாம் தொந்தரவு பண்ண வேணாங்க, பாட்டிக்கும் நிறைய செலவு இருக்கும், திடீர்னு நீங்க போய் கேக்குறீங்கன்னு அவங்க கிட்ட இல்லைன்னா கூட வெளியே கடன் வாங்கியோ இல்ல நகைய வச்சோ கொடுப்பாங்க, அவங்களுக்கு நம்மளால எந்த கஷ்டமும் வரக்கூடாதுங்க அப்படின்னு Meena சொல்ல, ம் இவ்வளவு நேரம் நான் கை ஐடியா பண்ணி பேசினா கடைசியில நீ பொசுக்குன்னு முடிச்சு விட்டுட்ட அப்படின்னு முத்து சொல்ல, நீங்க மாமா கிட்ட இததான் கேட்க போறீங்கன்னு என்கிட்ட சொல்லியிருந்தா நான் விஷயத்த சொல்லி வேண்டான்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னு Meena சொல்ல, சரி அப்ப பணத்துக்கு என்ன பண்றதுன்னு முத்து கேக்குறாரு. ஏங்க ஏற்கனவே ஒரு பினான்சியர் கிட்ட கடன் வாங்கினேன்ல, அவரு எப்ப வேணும்னாலும் பணம் வந்து வாங்கிக்கோன்னு சொன்னாரு, அவர்கிட்ட நான் திரும்பவும் கேக்குறேங்க, கண்டிப்பா தருவாரு அப்படின்னு Meena சொல்ல, அப்படியா சரி நீ பேசிப்பாரு, அப்படி கிடைக்கலன்னா வேற ஏதாவது பண்ணுவோம், நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு முத்து கிளம்ப சரிங்க.
Meena. இந்தா விஜயா, நீ கேச கேட்ட கேசரி பண்ணிட்டேன். திடீர்னு கேசரி செய்ய சொன்ன, என்ன சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சா அப்படின்னு தன்னோட வீட்டுக்கு வந்த விஜயாவுக்கு பார்வதி கேசரி குடுக்கறாங்க. சந்தோஷமா இருந்தா ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும் இல்ல, அதுதான் விஜயா சொல்ல, அப்படி என்ன சந்தோஷம் உனக்கு அப்படின்னு பார்வதி கேட்க, சொல்றேன், சிந்தாமணிய வர சொல்லிருக்கேன், அவங்க வந்ததும் சொல்றேன், அப்ப உனக்கே புரியும்னு கேசரிய விஜயா சாப்பிட, மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி வர்றாங்க. ஆ வாங்க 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 அப்படின்னு விஜயா பலமா இன்வைட் பண்ண, என்ன மாஸ்டர் ரெண்டு நாளைக்கு டான்ஸ் கிளாஸ் இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொல்லிருக்கீங்க அப்படின்னு சிந்தாமணி கேட்க, நான் டான்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் உங்களை வர சொல்லல, வேற ஒரு நல்ல விஷயம் சொல்றதுக்கு தான் உங்களை வர சொல்லிருக்கேங்கிறாங்க. நல்ல விஷயமா? அப்படி என்ன விஷயம் மாஸ்டர்ங்கிறாங்க சிந்தாமணி. சொல்றேன் வாங்க உட்காருங்க வாங்க அப்படிங்கிற விஜயா, பார்வதி அவங்களுக்கும் கேசரி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியோட உட்கார போறாங்க. பார்வதிக்கு சுத்தமா இத பார்க்க விருப்பமே இல்ல. இருந்தாலும் வேற வழி இல்ல, அவங்க விஜயாவுக்கு அடிபணிஞ்சு பழகி தொலைச்சிட்டாங்க. இப்படியே அவங்க ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்க போக, உட்காருங்க அப்படின்னு சிந்தாமணியை உட்கார வைக்கிறாங்க விஜயா. என்ன மாஸ்டர் ஏதாவது விசேஷமா? உங்களுக்கு பிறந்த நாளா? சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு புடவை ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சிந்தாமணி சொல்லிக்கிட்டே உட்கார, இல்ல எனக்கு பிறந்த நாள்லாம் இல்ல, வேற ஒரு சந்தோஷமான விஷயம்னு வேடிக்கை போடுறாங்க விஜயா. அப்படி என்ன முக்கியமான விஷயம் மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி கேட்க, இருங்க சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. இந்தாங்க அப்படின்னு பார்வதி கொண்டு வந்து ஒரு பவுல நீட்ட, கேசரி சாப்பிடுங்க அப்படின்னு விஜயா சொல்ல, எதுக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களேங்கிறாங்க சிந்தாமணி. சாப்பிடுங்க சொல்றேன் அப்படின்னு விஜயா சொல்ல, சிந்தாமணி எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆ சாப்பிட்டாச்சு, இப்ப சொல்லுங்க அப்படின்னு ஆர்வமா கேட்க, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்லது பண்ணிருக்கேங்கிறாங்க விஜயா. உடனே அடுத்த அவசர கொடுக்க பார்வதி, என்னது கேசரியா, அத நான் தானே பண்ணேங்கிறாங்க. சும்மா இருக்கியான்னு விஜயா சொல்ல, முகத்தை அப்படியே சூம்பி வச்சுக்கிறாங்க பார்வதி. Meena தானே உங்களுக்கு போட்டியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு விஜயா ஆரம்பிக்க, ஆமா உங்க மருமகங்கிறாங்க சிந்தாமணி. ஐயய்யய்ய அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, அவள்ல என்னோட மருமகளே இல்லைங்கிறாங்க விஜயா. ஏற்கனவே டென்ஷன்ல இருக்க பார்வதி, அப்ப ரோஹிணிய உன் மருமகன்னு சொல்லாமா அப்படின்னு செம்மையா கடுப்பேத்தி விடுறாங்க. விஜயா முறைக்க சிந்தாமணியும் பாக்குறாங்க. இல்ல இத்தனை நாள் அவளதானே உன் மருமகன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப அதுக்கும் பங்கம் வந்துருச்சு, கடைசி பொண்ணையும் மருமகன்னு நீ சொல்ல மாட்ட, அப்புறம் யாருதான் உனக்கு மருமகன்னு பார்வதி கேக்குறாங்க. உம் எனக்கு எவ்வளவுமே மருமகளா இருக்க வேண்டாம் அப்படின்னு காட்டுக்கத்தல் கத்துற விஜயா, முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன்ல, நீ கொஞ்சம் பேசாம உட்காருங்கிறாங்க. என் தலையெழுத்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு உங்ககிட்ட திட்டு வாங்க வேண்டி இருக்குன்னு அமைதியா உட்கார்றாங்க பார்வதி. நீங்க சொல்லுங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி கேட்க, அந்த Meena ஏதோ பெரிய ஆர்டர் வாங்க போறேன், அதுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் டெபாசிட் கட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, ஓ அதுக்குதான் ஸ்வீட்டா, பரவாயில்லையே, மீனாவுக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கெல்லாம் ஸ்வீட் கொடுக்கற அப்படின்னு ஆர்வ கோளாறு பார்வதி சொல்ல, முதல்ல நீ போய் எடுத்துட்டு வந்து கேசரிய சாப்பிடு, அப்பதான் குறுக்க பேச மாட்ட அப்படின்னு பார்வதி கிட்ட கடுப்படிச்சு விட்டு, சிந்தாமணி அவ ரெண்டு லட்சம் ரூபாய் டெபாசிட் கட்டணும்னு வீட்டுல வந்து கேட்டா அப்படின்னு விஜயா சொல்ல, ஆமா நானும் போய் பேசணுங்கிறாங்க அவங்க. என் வீட்டுக்காரர்கிட்ட என் வீட்டு பத்திரத்தை வைக்கலான்ற ஐடியால அவளும் அவ புருஷனும் பேசுனாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஓ அப்ப பத்திரத்தை வச்சு பணம் குடுக்குறீங்களா அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. நான் எப்படி கொடுப்பேன், ஏற்கனவே அதுல கொஞ்சம் பணம் வாங்கி வட்டி கட்டிட்டு இருக்கோம், இப்பவே முழு பணத்தையும் கட்டி பத்திரத்தை மீட்டுடலாம். ஆனா அப்படி பண்ணுனா முத்துவோட பார்வை அதுலயே தான் இருக்கும் அப்படின்னு விஜயா சொல்ல, விஜயா முத்து அப்படியெல்லாம் யோசிக்கிறவனே இல்ல, நீ உன் பெரிய பையன் மனோஜ பத்தி தான் பயப்படணும் அப்படின்னு பார்வதி உண்மையை சொல்ல அவங்கள ஒரு முறை முறைக்கிற விஜயா, அந்த பத்திரத்து மேல இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கலாம்னு நினைச்சுதான் பேச ஆரம்பிச்சான், நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அப்படியாங்க மாஸ்டர்னு சிந்தாமணி சந்தோஷமா கேக்குறாங்க. ஆமா நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே நாங்க அதெல்லாம் கேட்க வரலன்னு உடனே பேச்ச மாத்திட்டாங்க அப்படின்னு விஜயாவோட எண்ணத்துக்கு அவங்களே பில்டப் கொடுத்துக்கிறாங்க. ஆனா ஒண்ணு, உங்களுக்கு போட்டியா வரவிடாம நான் மீனாவை ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு ஏதோ சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சந்தோஷப்படுற சிந்தாமணி, அப்ப இது ஸ்வீட் சாப்பிட வேண்டிய நேரம் தான், ஆனா வேற வழியில அவளுக்கு ஏதாவது பணம் வருமா அப்படின்னு சிந்தாமணி கேட்க, அவளுக்காக குடுக்கணும்னா ஒரு ஆள் தான் இருக்காங்க, அது என் மாமியாரு. அவங்க கிட்ட கேட்டா ஏதாவது நிலத்தை வித்து பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அது கூட கேட்டா இப்ப நடக்கிற நிலைமையில இல்ல. உடனே நிலத்தெல்லாம் எப்படி விக்க முடியும்? அவங்களுக்கு ரெண்டு நாளைக்குள்ள பணம் வேணும், அதுக்குள்ள கண்டிப்பா அவளுக்கு பணம் கிடைக்காது, அந்த ஆர்டர் உங்களுக்கு தான் வரும்னு விஜயா சொல்ல, கேசரி பவுல் எடுத்து கொஞ்சம் வாயத்தரங்க மாஸ்டர்னு சொல்ல, நான் சாப்பிட்டுட்டேங்கிறாங்க விஜயா. இல்ல மாஸ்டர், நல்ல விஷயம் சொன்ன வாய்க்கு தான் இனிப்பு கொடுக்கணும், வாய் தரங்க நீங்க சாப்பிடுங்கன்னு விஜயாவுக்கு கேசரியை ஊட்டி விடுறாங்க சிந்தாமணி. இததான் ஊர் பக்கம் ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. அமைதியா உட்கார்ந்து இருக்க பார்வதி கிட்ட, பார்வதி உங்களுக்கு நான் அவங்களுக்கு ஒரு ஸ்பூனை சிந்தாமணி எடுக்க, ஆஹா நான் சாப்பிட்டேன், ரொம்ப சாப்பிட்டா திகட்டும், எனக்கு வேண்டான்னு வாங்கி கீழே வச்சிடுறாங்க. அதனால என்ன சந்தோஷமா இருக்கும்ல, சாப்பிடுங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, Meena வேலை நடக்காதுன்னு உங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷம், இதுல எனக்கு என்ன சந்தோஷம், இவ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் செஞ்சிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற பார்வதி ரெண்டு பேரையும் பார்த்து முறைக்கிறாங்க. மாஸ்டர் நீங்க எனக்கு நல்லது பண்ணிருக்கீங்க, இனிமே நான் அவளை எந்த ஆர்டருமே எடுக்க விட மாட்டேன். கோவில் வாசல்லையே அவ அம்மா கடைக்கு எதிரில இவளையும் ஒரு கடை போட்டு உட்கார வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, உம் அத செய்யுங்க முதல்ல, அவ பெரிய தொழிலதிபர் மாதிரில பேசுறா, அவ தொல்லை தாங்க முடியல, அவெல்லாம் கடைசி வரையிலும் சாதாரண பூக்கட்டுறவளாதான் இருக்கணும் அப்படின்னு சதிகாரி விஜயா சொல்ல, கண்டிப்பா நடக்கும் மாஸ்டர், நான் வரேன் மாஸ்டர்னு காது டு காது சிரிச்சிட்டு சிந்தாமணி எழுந்திருக்கிறாங்க. வரேன் பார்வதின்னு சொல்லிட்டு வாசப்படியை தாண்ட இம்மிடியட்டா கதவை சாத்தி லாக் பண்றாங்க பார்வதி. இந்த பக்கம் விஜயா பக்கி மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்க. விஜயா ஏன் இப்படி எல்லாம் பண்ற நீ? சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. ரோஹிணி வசதி இல்லாத பொண்ணு, அது தெரிஞ்சதுனால அவளையும் ஒதுக்கி வச்சுட்ட. Meena பாவம் நல்ல பொண்ணு, அவ உழைச்சு முன்னேறிக்கிட்டு இருக்கா. அவ வளர்ச்சிய நீ ஏன் தடுக்க பாக்குற? அவ சம்பாரிச்சா உனக்கு நல்லது தானே அப்படின்னு பார்வதி கேட்க, ஆ என்ன நல்லது அப்படின்னு விஜயா கேட்க, இங்க பாரு, இப்ப உன் வீட்டுல மீனாவையும் ரோஹிணியையும் ஒரே தராசுல வச்ச மாதிரிதான். Meena பக்கம் வெயிட் கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஏன்னா அவ யாரையும் ஏமாத்தாம உழைச்சு முன்னேற பாக்குறா. ரோஹிணி உன்கிட்ட பொய்யா சொல்லி ஏமாத்தி இருக்கா. Meena உனக்கு நல்ல மருமகளா நடந்திருக்கா. அவ சம்பாதிச்சா உனக்கு பெருமை தானேன்னு பார்வதி கொஞ்சம் கோவமா கேக்குறாங்க. இங்க பாரு, அதுல எனக்கு ஒரு பெருமையும் இல்ல. ரோஹிணி சம்பாரிச்சா கூட எனக்கு ஓகே தான். ஏன்னா மனோஜோட பொண்டாட்டி அவ, அது மனோஜுக்கு நல்லது. ஆனா இந்த பூக்கட்டுறவ கடைசி வரைக்கும் பூக்கட்டுறவளாதான் இருக்கணும் அப்படின்னு எருமை விஜயா சொல்லிட்டு திரும்பி போக, ச்சே எல்லாம் என்ன ஜென்மமோங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க பார்வதி. Meena தன்னோட வண்டியை நிறுத்திட்டு கேட்டை திறந்து உள்ளார வந்து வணக்கம் சாருங்கிறாங்க. வாமா நீ Meena தானே, டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கியேன்னு அவரு கேட்க, ஆமாங்க சார், சாரை பாக்கணும் இருக்காரான்னு Meena கேக்குறாங்க. இருக்காருமா, உள்ளார போய் பாருன்னு அவரு சொல்ல, thanks sir அப்படிங்கிற Meena வீட்டுக்குள்ள வந்து சார் வணக்கம் சாருங்கிறாங்க. மாடியில இருந்து இறங்கி வர பினான்சியர் மூர்த்தி, வாமா எப்படிமா இருக்கேன்னு கேக்குறாரு. ஆ நான் நல்லா இருக்கேங்க சார்னு Meena சொல்ல, உட்காருமா டீ காஃபி ஏதாவது குடிக்கிறியான்னு கேட்க, இல்லைங்க சார் அப்படின்னு சொல்ல, உட்காருன்னு சொல்லிட்டு அவரு ஆப்போசிட்ல உட்கார்றாரு. சொல்லுமா என்ன விஷயம்னு அவரு கேட்க, சார் நான் இப்ப ஒரு புது ஆர்டர் எடுக்க போறேன் அப்படின்னு Meena சொல்ல, அப்படியா பரவாயில்லையே, நிறைய ஆர்டர் எடுத்துட்டு இருக்க போலயே அப்படின்னு அவரு சொல்ல, ஏதோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, நல்ல விஷயம்தாம்மா, இப்ப என்ன பணம் தேவைப்படுதான்னு கேக்குறாரு. ஆமாங்க சார், ரெண்டரை லட்சம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு Meena சொல்ல, ரெண்டரை லட்சமான அவரு யோசிக்கிறாரு. ஆமாங்க சார், ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரங்க அந்த மண்டபத்துல ஃபங்க்ஷன் பண்றாங்க. ஆர்டர் கிடைக்கணும்னா முன்பணமா ரெண்டரை லட்சம் ரூபாய் கட்ட சொல்றாங்க. கட்டிட்டா கண்டிப்பா அந்த ஆர்டர் எனக்கு கிடைச்சிருங்க சார் அப்படின்னு Meena சொல்ல, அவர் யோசனையா பாத்துக்கிட்டு இருக்காரு. டெக்கரேஷனுக்கு கூட கொஞ்சம் பணம் தேவைப்படுங்க சார், அது கூட நான் வேற எங்கேயாவது ரெடி பண்ணிக்கிறேங்க சார். ஆனா முன்பணம் கட்டதான் கொஞ்சம் உடனே பணம் தேவைப்படுது. ரெண்டு நாளைக்குள்ள பணத்தை கட்டிடணுங்க சார். அதுவும் இல்லாம இதுல என் கூட இன்னொருத்தங்களும் போட்டி போடுறாங்க. நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்க சார், அந்த சிந்தாமணின்னு ஒருத்தங்க அப்படின்னு Meena சொல்ல, ஆ ஆமாங்கிறாரு அவரு. அவங்களும் இந்த ஆர்டருக்காக வந்து கேட்டு நிக்கிறாங்க. என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த ஆர்டரை எடுக்க முடியாதுன்னு கிண்டலா வேற பேசுறாங்க சார். ஆனா என்னால முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த மண்டப ஓனர் கூட கூட நான் கொடுத்த மாடல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாருங்க சார். முன்பணம் மட்டும் கட்டிட்டா அந்த ஆர்டர் கண்டிப்பா எனக்கு தாங்க சார் கிடைக்கும். நீங்க தாங்க சார் கொஞ்சம் உதவி பண்ணணும்னு Meena சொல்றாங்க. கொஞ்சம் பலமாவே யோசிக்கிறவரு, சாரிம்மா தப்பா எடுத்துக்காத, என்னால நீ கேக்குற அந்த பணத்தை கொடுக்க முடியாதுமான்னுறாரு. அவரு பட்டுன்னு எந்திரிச்சிட்ட, ஏங்க சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு மீனாவும் எழுந்து நின்னு கேக்குறாங்க.
உனக்கு ஆர்டர் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு நான் பணம் கொடுக்கலாம். ஏன்னா ஆர்டர் கிடைச்சிருச்சுன்னா எப்படியும் உனக்கு வேலை நடக்கும், பேசின பணம் கைக்கு வந்துரும் அப்படின்னு மூர்த்தி சொல்ல, சார் இதுவும் அப்படிதாங்க சார், ஆர்டர் எனக்கு கிடைச்சிருங்கிறாங்க Meena. இல்லம்மா இதுல ரிஸ்க் இருக்கு, அப்படியே உனக்கு ஆர்டர் கிடைச்சா கூட உன் வேலையில ஏதாவது குறை இருந்துச்சுன்னு வையே, இல்ல சரியா நடக்கலன்னா நீ கட்டின முன் பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டாங்க, அந்த பணம் மொத்தமா போயிடும், அதை எப்படி உன்னால எனக்கு திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு மூர்த்தி சொல்ல, இல்லைங்க சார் நான் கண்டிப்பா நல்லா பண்ணிடுவேன், இதுவரையில நான் பண்ண எல்லா ஆர்டர்லயும் நல்ல பேர் எடுத்திருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, அது எனக்கு புரியுதுமா, ஆனா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, இந்த டெபாசிட் கட்டுறதெல்லாம் கிட்டத்தட்ட ஷூரிட்டி குடுக்கற மாதிரி தான், அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுமா, ஆர்டர் கிடைச்சா சொல்லு நான் பணம் தர்றேன், ஆனா இதுக்கு என்னால முடியாதுமா அப்படின்னு பினான்சியர் சொல்ல, சார் நான் உங்களை ரொம்ப நம்பி வந்தேன், எப்ப வேணாலும் வா, தேவைப்படுற பணத்தை தர்றேன்னு சொன்னீங்களே அப்படின்னு Meena கேட்க, சொன்னேன்தாம்மா, நீ எவ்வளவு பெரிய ஆர்டர் எடுத்துட்டு வந்திருந்தாலும் நான் பணம் கொடுத்திருப்பேன், ஆனா உனக்கு ஆர்டரே கிடைக்கல, ஒருவேளை உனக்கு டெக்கரேஷன் பண்றதுக்கான பணம் கிடைக்காம போயிருச்சுன்னா அந்த டெபாசிட் பண்ற பணம் அப்படியே போயிடும், அதனாலதாம்மா சொல்றேன் இதுல ரிஸ்க் ரொம்ப அதிகம், என்னால இதுக்கு பணம் கொடுக்க முடியாதுமா, நீ வேற எப்படியாவது ரெடி பண்ண பாரு அப்படின்னு பினான்சியர் சொல்ல, சார் சரிங்க சார், நீங்க சொல்றது எனக்கு புரியுது, தொழில்ல கொஞ்சம் கராரா இருந்துதானே ஆகணும், பரவாயில்லைங்க சார், நான் வேற எங்கேயாவது கேட்டு பாக்குறேன், நான் வரேங்க சார்னு கும்பிடு போட்டு Meena கிளம்புறாங்க. சரிம்மா அப்படின்னு நிக்கிற மூர்த்தி கிட்ட, சார் நீங்க அந்த பொண்ணுக்கு பணம் கொடுப்பீங்கன்னு நினைச்சேன், இதை விட பெரிய அமௌண்ட் எல்லாம் நிறைய பேருக்கு ஷூரிட்டியா கொடுத்திருக்கீங்களே சார், இந்த பொண்ணுக்கு ஏன் கொடுக்கலன்னு எனக்கு புரியலையேங்க சார் அப்படின்னு அவரோட அசிஸ்டன்ட் கேட்க, இல்லப்பா பணம் கொடுக்கறதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்ல, ஆனா இந்த பொண்ணு மோதுறது சிந்தாமணி கிட்ட, நமக்கு அவளை பத்தி தெரியும்ல, அவ ஒண்ணு நினைச்சா அதை நடத்தாம விடமாட்டா, இந்த பொண்ணு பாவம், இந்த பொண்ணு டெபாசிட் கட்டி ஆர்டர் வந்துட்டா சிந்தாமணி கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டா, அவ அந்த ஆர்டரை பறிக்க என்ன வேணாலும் பண்ணுவா, அப்படியே இந்த பொண்ணுக்கு நான் பணம் கொடுக்கறேன்னு வையி, அந்த பணத்தை நான் தான் இந்த பொண்ணுக்கு கொடுத்தேன்னு அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வையி, இந்த Meena மேல சிந்தாமணி கோவப்படுவா, ஏதாவது திட்டம் போட்டு அந்த பொண்ணு கிட்ட ஆர்டரை பறிக்க பாப்பா, அதனால அவ எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவா, அந்த பொண்ணுக்கு தான் அது நல்லது இல்ல, பாவம் கஷ்டப்படுற பொண்ணு, அவளுக்கு சிந்தாமணியால எதுவும் ஆயிடக்கூடாது, அதனாலதான் நான் பணம் கொடுக்கலன்னு தெளிவா சொல்றாரு பினான்சியர். புரியுதுங்க சார், ஆனா அந்த பொண்ணு நீங்க பண உதவி பண்ணுவீங்கன்னு ரொம்ப நம்பிக்கையோட இங்க வந்தது அப்படின்னு அசிஸ்டன்ட் சொல்ல, கஷ்டமா தான் இருக்கு, ஆனா அந்த பொண்ணுக்கு எப்போ உதவி பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. வெளியே வந்த Meena அடுத்து என்ன பண்றதுன்னு அப்படியே யோசிக்கிறாங்க. Meena வண்டி எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து காதுல வச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, Meena எங்க இருக்கிறேன்னு கேட்க, வெளியே தாங்க வண்டியில போயிட்டு இருக்கேன்னு Meena சொல்ல, வண்டியை நிறுத்திட்டு தானே பேசுறேன்னு முத்து கேக்குறாரு. ஆமாங்க வண்டியை நிறுத்திட்டு தான் பேசுறேன்னு Meena சொல்றாங்க.
ஆ அப்படிதான் இருக்கணும். பைக்ல போகும்போதெல்லாம் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டக்கூடாது. சரி பணம் ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு போனியே, என்னாச்சு கிடைச்சதான்னு கேக்குறாரு முத்து. இல்லங்க அந்த பைனான்சியர் பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு Meena சொல்ல, இல்லைன்னு சொல்லிட்டாரா? எப்ப வேணாலும் வந்து பணம் கேளுங்கன்னு சொன்னாருன்னு நீதானே சொன்னேங்கிறாரு முத்து. அப்படிதாங்க சொன்னாரு. நானும் அவரை பெருசா நம்புனேன். அன்னைக்கு அப்படி பேசினாரு, இன்னைக்கு போய் கேட்டா பணம்லாம் தர முடியாது, ஏதோ வருமானம் வர்ற மாதிரி இருந்தா கொடுப்பேன், டெபாசிட் பண்றதுக்கெல்லாம் பணம் கொடுக்க முடியாது, வேலை சரியில்லைன்னா டெபாசிட் பணம் திரும்ப வராது, அதனால தரமாட்டேன்னு சொல்லிட்டாருங்க. அவரு இப்படி சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு Meena பயங்கர மூட் அவுட்டோட சொல்ல, சரி விடு, ஃபைனான்ஸ்காரங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, அவங்களுக்கு பணம் முதல்ல திரும்ப வருதா இல்லையான்னு தான் பாப்பாங்க. அதுவும் இந்த மாதிரி பெரிய மனுஷங்களுக்கெல்லாம் சொல்லு ஒண்ணு செயல் ஒண்ணுன்னு தான் இருக்கும். பரவாயில்ல விடு. சரி அடுத்து நீ என்ன பண்ண போற அப்படின்னு முத்து கேட்க, என்ன பண்றதுன்னே தெரியலங்க, ஒன்னும் புரியாம தான் யோசிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, Meena எந்த பிரச்சனையா இருந்தாலும் பொறுமையா நிதானமா யோசி, ரொம்ப டென்ஷன் ஆகி மனச போட்டு குழப்பிட்டு இருக்காத, எல்லாம் சரியாயிடும், பணம் தானே எப்படியாவது புரட்டிக்கலாம் அப்படின்னு முத்து சொல்ல, ஆ சரிங்கங்கிறாங்க Meena. வீட்டுக்கு தானே போயிட்டு இருக்கேன்னு முத்து கேட்க, இல்லைங்க நான் இப்படியே போய் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு Meena சொல்ல, அங்க போய் என்ன பண்ண போறேங்கிறாரு முத்து. அடுத்து என்ன பண்றதுன்னு பாக்குறேங்க, சரி நான் கிளம்புறேன்னு Meena சொல்ல, ஏய் Meena Meena மீனான்னு முத்து சொல்லிட்டு இருக்கவே Meena போனை வச்சிருக்காங்க. கட் பண்ணிட்டா. இவெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு கட் பண்ணிடுவா. நான் வேற பேசணும், சரி வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படிங்கிற முத்து மொபைல கீழே வச்சுட்டு காரை டிரைவ் பண்றதுல கவனத்தை காட்டுறாரு. அப்போ டிராபிக் போலீஸ் அருணும் இன்னொருத்தரும் செக் பண்ணிட்டு இருக்காங்க ரோட்ல வர்றவங்க எல்லாம். ஒருத்தரை ஊத சொல்லிட்டு கிளம்புன்னு விடுறாரு அருண். டேய் வண்டி விட்டு இறங்குன்னு இன்னொருத்தர் இறக்கிட்டு இருக்காரு. பேப்பர்லாம் எடுத்துக்காட்டுன்னு அவரு சொல்லிட்டு இருக்க, ஏய் ஊது அப்படின்னு அருண் அவர் முன்னாடி நீட்டுறாரு ஒரு மிஷினை. சார் சார் தெரியாம வந்துட்டேங்க சார்னு அவர் கெஞ்சிட்டு இருக்க, யோ ஓரங்கட்டியா வண்டியை ஓரம் போடு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க அருண் வர்ற காரை பாத்துறாரு. நிறுத்து ஓரங்கட்டு அப்படின்னு சொல்ல முத்து நாலு எட்டு நகர்ந்து வந்து நிறுத்துறாரு. கார் பக்கத்துல வர்ற அருண் கண்ணாடியை தட்டிட்டு கீழே இறங்குன்னு ஜாட காட்டிட்டு ரைட் சைடு வர்றாரு. முத்து கீழே இறங்க குடிச்சிருக்கியான்னு அருண் கேக்குறாரு. நீ கண்டிப்பா குடிச்சுதான் இருப்பேன்னு அவரே சொல்ல, அது நீங்க நான் மாட்டணுங்கிற ஆசையில கேக்குறீங்க, ஆனா நான் குடிக்கலங்கிறாரு முத்து. அப்ப ஊது அப்படின்னு அருண் கேட்க, நான் எதுக்கு ஊதணும், நான் குடிக்கலன்னு சொல்றேன்ல அப்படின்னு முத்து வெறப்பா கேட்க, அத ஊதுனா தானே தெரியுங்கிறாரு அருண். நான் குடிக்கலன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு முத்து சொல்ல, உனக்கு தெரிஞ்சு என்ன பிரயோஜனம், குடிச்சிருக்கியா இல்லையான்னு தான் பாக்கணும், எந்த குடிகாரையா குடிச்சிருக்கேன்னு சொல்றான், ஊது அப்படின்னு மிஷினை நீட்ட குறுக்க கைய வச்சு நான் ஊத மாட்டேன், நான் குடிக்கலங்கிறாரு முத்து. ஏய் ஊதுன்னு சொல்ற, ஊத போறியா இல்ல நான் கேஸ் போடவாங்கிறாரு அருண். ஆ என்ன கேஸ் போடுவீங்க, என்னமோ நீங்க தான் எனக்கு படி அளக்குற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க உழைக்கிறோம் வண்டி ஓட்டுறோம், ஏதோ உங்க தயவுலதான் இருக்க மாதிரி சொல்றீங்க, எங்க கேஸ் போடுங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வெறுப்பா நிக்க முத்துவ அருண் முறைச்சிட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.